அன்புள்ள மாணவ மாணவியருக்கு, பொதுத் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். போன வகுப்புல நம்ம என்ன பார்த்தோம்? சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும், அவை யாவை அப்படின்ட்டு பார்த்தோம். அஹ் அளபடை என்றால் என்ன, அப்புறம் உயிரளபடை ஒற்றளபடை என்றால் என்ன, இந்த எல்லா விவரமும் நம்ம போன பகுதியில பார்த்திருக்கோம். அதற்கான அந்த லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். படிக்காதவங்க அதை கண்டிப்பா பார்த்து படிச்சுக்குங்க. இப்ப அடுத்தது போகலாம். உயிரளபடை மூன்று வகைப்படும் அப்படின்னு பார்த்தோம். செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை. இப்பொழுது இதற்கான விளக்கங்களை பற்றி பார்க்க போகிறோம். இது எல்லாமே உங்களுக்கு பரீட்சைக்கு தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். அதனால நீங்க கண்டிப்பாக இதை தொடர்ந்து வரக்கூடிய அனைத்து இலக்கண வீடியோக்களையும் பாருங்க. முழுமையாக உங்களுக்கு மதிப்பெண் வரக்கூடிய அளவுக்கு ஒரு நம்பிக்கையான ஒரு வீடியோவாக தான் நான் தந்துட்டு இருக்கேன். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட கருத்துக்களையும் எனக்கு சொல்லலாம். இப்ப வாங்க போகலாம். இப்பொழுது நாம் பார்க்க போவது செய்யுளிசை அளபடை. செய்யுளிசை அளபடை என்றால் என்ன? செய்யுளில் ஓசை குறையும் பொழுது அவ்வோசையை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளபெடுப்பது செய்யுளிசை அளபடை ஆகும். நான் எப்பொழுதுமே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அளபடை அப்படின்னாலே ஒரு நெட்டெழுத்துக்கள் பக்கத்துல ஒரு குற்றெழுத்து வரும். அதை பார்த்தாலே உங்களுக்கு வந்து இது அளபடை அப்படின்றத புரிஞ்சுக்கணும். ஓ ஒதல் வேண்டும் மொழி முதலில் வருகிறது. உரா அ குறுநோய் மொழி இடையில வருகிறது. நல்ல படா அ பறை மொழி இறுதியில் வரக்கூடிய செய்யுளிசை அளபடை. ஒரு மாத்திரை, இரண்டு மாத்திரை, குற்றெழுத்துக்களுக்கு ஒரு மாத்திரை வரும். நெட்டெழுத்துக்களுக்கு இரண்டு மாத்திரைகள் ஒலிக்கும். மூன்று மாத்திரைகள் ஒலிக்கக்கூடியது செய்யுளிசை அளபடை அப்படின்ட்டு சொல்லலாம். செய்யுளிசை அளபடைக்கு மற்றொரு பெயர் உண்டு, இசை நிறை அளபடை. அடுத்ததாக பார்க்க போவது இன்னிசை அளபடை. இன்னிசை அளபடை என்றால் என்ன? செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும் இனிய ஓசைக்காக அளபெடுப்பது இன்னிசை அளபடை. இது வந்து நம்ம திருக்குறள்ல பார்க்கலாம். புலவர்கள் நிறைய கவிதைகள் எழுதும்பொழுது இன்னிசை அளபடை அதை தான் பயன்படுத்துவாங்க. கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. கெடுப்பதோ உம், எடுப்பதோ உம், அந்த உம் என்று வரக்கூடிய வார்த்தைகளை கண்டாலே இன்னிசை அளபடை அப்படின்ட்டு நீங்க ஈஸியா எழுதிடலாம். பொது தேர்வுல கூட ஒரு கேள்வி வந்திருந்தது, அதையும் உங்களுக்கு இப்ப இதுல ஞாபகப்படுத்திடுறேன். உடுப்பதும் உண்பதும் காணின் பிறர் மேல் வடுக்கான் வற்றாகும் கீழ். இப்ப இதுல உடுப்பதோ உண்பதும். அப்ப இந்த உம் உம் அப்படின்ற வார்த்தை வரும்பொழுதே உங்களுக்கு என்ன அளபெடை தெரியும் இல்லையா? இன்னிசை அளபெடை. அப்ப நீங்க எப்படி எழுதணும்? உடுப்பதும் உண்பதும் அப்படின்றது இன்னிசை அளபெடை. செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும் இனிய ஓசைக்காக அளபெடுப்பது இன்னிசை அளபெடை ஆகும். இவ்வாறு எழுதுனாக்கா நீங்க முழு மதிப்பெண் பெறலாம். இவ்வாறு எழுதுனாக்கா நீங்க முழு மதிப்பெண் பெறலாம். அடுத்ததாக பார்க்க போவது செய்யுளில் ஒரு பெயர்ச்சொல் எச்ச சொல்லாக திரித்து அளபெடுப்பது சொல்லிசை அளபெடை ஆகும். சொல்லிசை அளபெடை என்றால் என்ன? செய்யுளில் ஒரு பெயர்ச்சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளபெடுப்பது சொல்லிசை அளபெடை ஆகும். இதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். உரநசையி உள்ளம் துணையாக சென்றார் வரநசையி இன்னும் உளேன் அப்படின்ற ஒரு திருக்குறள். இந்த இடத்துல பாருங்க, உரநசை ஈ வரநசை ஈ, அந்த ஈ என்ற வார்த்தை உங்களுக்கு வந்து வரும்பொழுது இது சொல்லிசை அளபெடை என வரும். முக்கியமாக மனசுல நினைவு வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இதுதான். அதாவது மூன்று மாத்திரைகள் ஒலித்தால் செய்யுளிசை அளபெடை, மூன்று மாத்திரைகள் ஒலித்தால் செய்யுளிசை அளபெடை. அதே போல இன்னிசை அளபெடை அப்படின்னாக்கா கெடுப்பதும் எடுப்பதும், அந்த உம் அப்படின்ற ஒரு ராகத்தை மனசுல வச்சுக்கோங்க, அது பாட்டு இல்லையா, இன்னிசை. சோ இன்னிசை அளபெடை, அந்த உம் என்ற வார்த்தை வந்து இன்னிசை அளபெடை அப்படின்றத மைண்ட்ல வச்சுக்கோங்க. இப்ப அதே போல சொல்லிசை அளபெடை அப்படின்னாக்கா நம்முடைய வார்த்தை சொல் அது வந்து இசையாக வெளியே வருகிறது, ஈ என்ற வார்த்தை வரும், அதனால அது சொல்லிசை அளபெடை அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு சின்ன சின்ன ஒரு கருத்தோ ஒரு உதாரணமோ ஒரு எழுத்துக்களோ மனசுல வச்சுக்கிட்டு படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக மனசுல பதியும். ஒற்றளபெடை என்றால் என்ன? செய்யுளில் ஓசை குறையும் பொழுது அதனை நிறைவு செய்ய மெய்யெழுத்துக்களை வைத்து அளவெடுப்பது ஒற்றளபெடையாகும். நல்லா பார்க்கலாம் நீங்க. ஒற்றளபெடைன்னும் போது மெய்யெழுத்துக்கள் எங்கு, இஞ்ஞ, இன்னு, இன்னு, எம்மு, இன்னு, இவ்வு, ஈய, இல்லு, இல்லு ஆகிய பத்தும் கூட சேர்ந்து அந்த இக் அப்படின்ற ஒரு ஆயுத எழுத்தும் வந்தா ஒற்றளபெடையாகும். இங்க எல்லா இடத்துலயுமே உங்களுக்கு தெரியும் மெய்யெழுத்துக்கள் ரெண்டு வரும். எங்கிறைவன், எக்கிலங்கிய, கையராய் இன்னுயிர் பாக்குறீங்க இல்லையா? இதுதான் உங்களுக்கு உதாரணமாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி மெய்யெழுத்துக்கள் இரண்டு வரும்பொழுது நீங்க கண்ணை மூடிட்டு ஒற்றளபெடை அப்படின்றத மனசுல பதிய வச்சுக்கிட்டு எழுதிடலாம். இலக்கணத்துல நம்ம அளபெடையை பத்தி நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப அடுத்து வர பகுதியில எழுத்து, சொல், மொழிகள் அப்படின்றத பத்திலாம் இலக்கணம் பார்க்க போறோம்.